அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி G K Housing Properties பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், குறுக்கு சாலையிலேருந்து பதினொன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த மானாவாரி விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எப்போதும் வென்றான்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சு ஏக்கர் ஐம்பத்தி ஒரு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஆறரை லட்சம். கோழி பண்ணை, ஆடு மாடு பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் கம்பெனியில் குடோன் மாதிரி அமைக்கிறதுக்கும் ஏற்றதான ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் கருவாடு காய போடுறதுக்கு நல்ல தகுந்த இடமாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை அரை லட்சம், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.